உடல் மெலிந்து அனாதையாக இறந்து கிடந்தாரா நடிகர் Janagaraj, காமெடி கிங் என்றே சொல்லலாங்க. அண்டு இந்த செய்தியறிந்து ஒட்டுமொத்த திரையுலகமே கண்ணீரில் மூழ்கியிருக்காங்க. என்ன நடந்தது? இவரோட வாழ்க்கையே ஒரு வலி நிறைந்த சோகம் என்று தான் சொல்லணும். இந்த நேரத்தில் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருமே வந்துட்டு லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்க. இப்போ வந்துட்டு இந்த செய்திக்குள்ள, சோகமான செய்திக்குள்ள வந்துட்டு போயிடலாம் நண்பர்களே. இவரோட ஆரம்ப வாழ்க்கை வந்துட்டு ராஜாவான வாழ்க்கைங்க. எந்த மனுஷனுமே வந்துட்டு இவ்வளவு தில்லான முடிவு எடுக்க மாட்டான், ஓகேவா? அண்டு Janagaraj அவர்கள் அரசு ஊழியருங்க, ஆடிட்டர்ல வேலை பார்த்தவர், ஓகே. அரசு ஊழியராக இருந்தவருங்க. நினைச்சு பாருங்க, சும்மா இருந்தாலே ஓய்வு ஆனதுக்கப்புறம் ஓய்வூதிய பணம் வந்துடும், மாசம் மாசம் ஒரு பணம் வந்துரும்னு வைங்களேன். எனக்கு அதெல்லாம் வேணாமையா, எனக்கு சினிமால தான் ஆர்வம் இருக்குன்னு சொல்லிட்டு டெல்லி கணேசனோட கொஞ்சம் கொஞ்சமா அந்த நாடக கம்பெனியில் நடிச்சு அண்டு சிறுக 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 பார்த்தீங்கன்னா சினிமாவில் மெருகேறினார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இவர் ஆரம்பத்தில் பெரிய திரை கொண்டு வந்தவர் பாலச்சந்தர் தான். ஆனால் இவரோட ஒரு மிகப்பெரிய ஆசான்னா அது இயக்குனர் பாரதி ராஜா என்று தாங்க சொல்லணும். இவர் ஒரு பெரிய கல்ட்டா வந்துட்டு லெஜெண்டா உருவாக்கிட்டாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு கிழக்கும் போகும் ரயிலே ரயில் அந்த படம் வந்துட்டு இவருக்கு ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை என்றே சொல்லலாம். அந்த படம் திருப்புமுனையாக இருந்தாலும் அதன் பிறகு நிழல்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வந்துட்டு வெளியான படம். இந்த படம் மூலம் அவர் ஒரு பிஸியான காமெடி ஆக்டராக வலம் வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதுக்கப்புறம் இவர் இல்லாமல் வந்துட்டு பெரிய பெரிய நடிகர்களே வந்துட்டு கால் சீட் புக் பண்ண மாட்டாங்க. Janagaraj இருக்காரா அப்பதான் அந்த படத்தில் நடிப்பேன். சூப்பர் ஸ்டாரு கமலஹாசன் எல்லாருமே. அதனால தான் நாயகன் சரி, பாட்ஷா சரி, ஒரு மிகப்பெரிய ஹிட்டுங்க இவர் நடித்த படங்கள். அண்டு சிந்து பைரவி, நாயகன், அபூர்வ சகோ சகோதரர்கள், பாட்ஷா போன்ற பல வெற்றி படங்களை வந்துட்டு கொடுத்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அன்றைய காலகட்டங்களில் கவுண்டமணி, செந்தில், விவேக், வடிவேலு இப்படி பல காமெடி சகாப்தங்கள் இருந்தும் அவங்கள ஓவர்டேக் பண்ணி இவர் சோலோவா வந்துட்டு பெரிய ஆளானார் பார்த்தீங்களா? அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய திறமை என்று தாங்க சொல்லணும், வலிமை என்று தான் சொல்லணும். ஓகே, எவன் கண்ணு பட்டுச்சோ நினைச்சு பாருங்களேன். அன்றைய காலகட்டங்கள்லேயே ஸ்லோ சோலோவா இவருக்கு ஒரு சாங்கை வந்துட்டு இசைஞானி இளையராஜா வந்துட்டு போட்டு கொடுத்தாருங்க. நிலா அது வானத்து மேலே வந்தாடுது ஓடத்து மேலே வந்தாடுது தேடுது ஒன்ன ஹொய்யா ஹோ. அது வந்துட்டு இவர் சோலோவா அந்த சாங் பண்ணி பண்ணியிருப்பாருங்க. ஒரு காமெடி ஆக்டருக்கு வந்துட்டு அவ்வளோ மெனக்கெட்டு அந்த சாங்கை வந்துட்டு போட்டிருப்பாரு இளையராஜா. அந்த அளவுக்கு வந்துட்டு பெரிய இடத்தை வந்துட்டு அச்சீவ்மெண்ட் பண்ணவர் திரைத்துறையில் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. கவுண்டமணி, விவேக், செந்தில் அண்ட் எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. என்னையா பெரிய பெரிய படமெல்லாம் இவனுக்கு ஹிட் ஆகுது. ஏன்னா இன்றைய வரை ஒரு காவியமாக பாட்ஷா, நாயகன் சொல்லப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய கல்ட் கொடுத்தவர் வந்துட்டு நடிகர் Janagaraj என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. யாருக்கு என்ன பட்டுச்சுன்னு தெரியல. என்னடா இவ்வளவு பெரிய ஜாம்பவான்கள் இருந்தும் இவன் மட்டும் தனித்து பெரிய ஆளா வர்றானே அப்படின்னு ஏகப்பட்ட கண்ணீர் படும் இல்லையா? கல்லடி பட்டாலும் கண்ணீர் படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கண்ணீர் ஏற்பட்டு இவர் ஒரு விழாவுக்கு போகும்போது மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டதுங்க. அந்த விபத்துல தான் இவர் முகம் சேதமடைந்து, அதாவது ஓவரால் எலும்பெல்லாம் வந்துட்டு நொறுங்கிருச்சு. காப்பாத்தவே முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழல் இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஆறு, ஏழு ஆண்டு காலம் பெட் ரெஸ்ட்லயே இருந்தாரு. பெட் ரெஸ்ட்ல இருந்த பிறகு அவரோட முகத்த வந்துட்டு கண்ணாடியில பார்த்துருக்காருங்க. இந்த நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. அடையாளம் தெரியாம போயிருச்சுங்க. பழைய Janagaraj முகமே இது இல்ல. அழுதிட்டாரு, துடி துடித்து போயிட்டார் என்றே சொல்லலாம். என்னடா எப்படி இருந்தோம், நம்மளோட முகம் இப்படி போயிருச்சு. சினிமால வந்துட்டு முகம் தானே மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். இப்படி சிதைவு அடைஞ்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட சினிமாவுக்கு பிரேக் குடுத்தாருங்க. அண்ட் ஒரு இருபது காலமாவே வந்துட்டு இருட்டான வாழ்க்கையில தான் இருந்தாரு. அவர் வாழ்க்கையே வந்துட்டு இருளில் மூழ்கியது. அதுக்கப்புறம் அவருக்கு ஒரே ஒரு பையன் தான். பையனோட வ வந்துட்டு வாழ்க்கைய வந்துட்டு ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு அந்த பையன உருகி, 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 உருகி வளர்த்தாரு. வெளிநாட்டுல படிக்க வச்சாரு. வெளிநாட்டிலேயே வந்துட்டு கல்யாணம் பண்ணி வச்சாரு. இங்க தாங்க பெற்றோர்கள் தவறு பண்றாங்க. ஒரு பையன வெளிநாட்டுல படிக்க வச்சுட்டு, வெளிநாட்டிலேயே வந்துட்டு பொண்ண பார்த்து செட் பண்ணிடுறாங்கன்னு வைங்களேன். இல்லாட்டினா இங்க பொண்ண பார்த்து வெளிநாட்டுல வந்துட்டு செட்டில் பண்ணிடுறாங்க. இது ஒரு மிகப்பெரிய கொடுமையான விஷயங்க. அவங்க அங்க போனதுக்கப்புறம் வயசான காலத்துல இவங்கள இவங்கள யாருங்க பாக் பார்ப்பாங்க? அந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் வந்துட்டு Janagaraj அவர்கள் வந்துட்டு சிக்கிட்டாருங்க. ஏஜ் வந்துட்டு எழுபது. அவருக்கு அந்த விபத்திலேயே பார்த்தீங்கன்னா, அ ஏகப்பட்ட உடல்ல வந்துட்டு சேதாரம் ஆயிருச்சுங்க. எல்லா எலும்புமே வந்துட்டு நொறுங்கிருச்சு. அவரால நடக்கவே முடியாது. ஏன் சரியா கூட பேசவே முடியாது. உணவு கூட உண்ண முடியாதுங்க. இவர் பக்கத்துல யாராவது இருக்கணும் இவருக்கு சேவை செய்யவே, ஓகேவா? இந்த சிச்சுவேஷன்ல தான் பார்த்தீங்கன்னா, மனைவிக்கும் ஏஜ் ஆயிருச்சு. இவருக்குமே வந்துட்டு ஏஜ் ஆயிருச்சுங்க. கடைசியாக ஒரு படம் நடிச்சாரு நைன்டி சிக்ஸ், ஓகேவா? அதுவுமே இவரால வந்துட்டு நடிக்க முடியல. அண்டு கடைசி காலகட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா, இவருக்கு சுகரு, ரத்த அழுத்தம் எல்லாமே வந்துட்டு இருந்திருக்கு, ஓகேவா? மேலும் பார்த்தீங்கன்னா, வீசிங் ப்ராப்ளமும் இருந்திருக்கு. அண்டு இவருக்கு லங்ஸும் வந்துட்டு பாதிச்சிருக்கு. ஏன்னா, அன்றைய காலகட்டங்கள் ஆக்டர் அனைவருமே பார்த்தீங்கன்னா, சிகரெட்டு அண்டு தண்ணி, தம்மு எல்லாமே அடிப்பாங்க பார்த்தீங்களா? இவருக்கும் வந்துட்டு அந்த பழக்கம் இருந்ததுங்க. இவருக்கு என்ன ஒரு கௌரவம்னா, யார்கிட்டயுமே உதவி கேட்க மாட்டாரு, ஓகேவா? அந்த விதத்துல இவர் ஒரு நல்ல மனிதன் என்றே சொல்லாங்க. வாழ்வோ சாவோ அது என்னோட முடியட்டும். இன்னொருத்தவங்கிட்ட வந்துட்டு கையேந்த மாட்டேன். இது இவர்கிட்ட எனக்கு ரொம்ப புடிச்ச குணம் என்றே சொல்லலாம். இதனாலேயே இந்த ஈகோனாலேயே பார்த்தீங்கன்னா, இவரையே இவர் அழித்துக்கிட்டார் என்றே சொல்லாங்க. ஏன்னா, கடைசி காலகட்டங்கள்ல பையன் வெளிநாட்டுல செட்டில் ஆனதுனால அப்பாவ வந்துட்டு சரியா கண்டுக்கிறது இல்லங்க. எப்பயாவது என்னன்னா ஃபோன் பண்ணி கேட்பாரு, அவ்வளோதான். இவரும் பார்த்தீங்கன்னா, பையன்கிட்ட அத குடு, இத குடு, என் உடம்ப கேர் பண்ணிக்க அப்படிலாம் சொல்ல மாட்டாரு. இருக்கிற வரை இருந்துட்டு போயிருவோம். அதுதான் இவரோட மைண்ட் செட்டுங்க. இந்த சூழல்ல நல்லா இருக்கும்போது நம்ம இப்படி பேசிடலாம். இவர் உடல்நிலை ரொம்ப மோசமாயிருச்சுங்க. உடல்நல குறைவால் அ தீவிர சிகிச்சை பிரிவில் கடந்த ஒரு வாரமா சிகிச்சை பெற்று வருகிறார் என்றும் இணையத்தில வந்துட்டு செய்தி வெளியாகி உள்ளது. இந்த சூழல்ல கூட அதாவது பசங்க வந்துட்டு வரல. வராம இருந்தவுனே இவர் ரொம்ப டிப்ரஷன் ஆயிட்டாரு. என்னடா நம்மளோட வாழ்க்கையே இப்படி போச்சு.
அ மகனை உருகி உருகி வளர்த்தோம். மகனே இப்படி நம்மள வந்துட்டு கடைசி காலகட்டங்கள்ல கைவிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டிப்ரஷன் ஆயிருக்காரு. மேலும் அதாவது இவருக்குன்னு ஒதுக்கி வச்சிருந்த சொத்து, இவர் சம்பாரிச்ச சொத்து இருக்கு இல்லையா? அந்த சொத்த வந்துட்டு மகன் பேர்ல எழுதி வைக்காம, ஏன்னா மகன வந்துட்டு படிக்க வச்சாச்சு, கல்யாணம் பண்ணி வச்சாச்சு, வெளிநாட்டுல செட்டில் பண்ணியாச்சு. ஆனா அவன் நமக்கு எந்த ஒரு உதவியுமே ஒரு மகனா வந்துட்டு பண்ணல. தகப்பனுக்கு செய்ய வேண்டிய கடமையை வந்துட்டு பண்ணல. இணையத்துல படிச்ச செய்தி தான். இந்த விரக்தியில டிப்ரஷன்ல பார்த்தீங்கன்னா, நான் சம்பாரிச்ச சொத்த வந்துட்டு இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு போய் சே- சேரணும். அண்ட் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு போய் சேரணும். இதய நோயாளிகள்ல பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு சேரணும். என் ஒட்டுமொத்த சொத்து அவங்களுக்கு தான் போய் சேரணும், என் மனைவி இருக்கிற வர அப்படின்னு அவர் கடைசியா மனைவியிடம் வந்துட்டு சொல்லியிருக்காரு. அந்த தருணம் மருத்துவ குழு அனைவருமே வந்துட்டு கண்ணீர்ல மூழ்கியிருக்காங்க. அண்ட் அதிருப்தியிலையும் மூழ்கியிருக்காங்க. ஒரே ஒரு மகன் ஆசாசையா வளர்த்தாருங்க. அவர் கடைசி நேரத்துல வந்துட்டு அ தன்னோட அப்பாவை கைவிட்டாரு. இது நீண்ட காலமாவே இவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் Janagaraj வந்துட்டு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே, சாரிங்க, ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே பசங்களால் கைவிடப்பட்ட பெற்றோர்கள் இருப்பாங்க இல்லையா? குழந்தைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்கள், அவங்கள ஒரு ஆயிரம் பேரை தத்தெடுத்து, அதாவது இவர் மட்டும் தத்தெடுக்கல, ஒரு குழுவா சேர்ந்து ஆயிரம் முதியோர்களை தத்தெடுத்து அதுக்கு வந்துட்டு இவர் டொனேட் பண்ணிக்கிட்டு இருந்தாருங்க. என் குடும்பத்தில் நடந்த மாதிரி எந்த ஒரு பெற்றோருக்கும் நடந்து விடக்கூடாது என்று நல்லது பண்ணாரு. பட் அந்த மனுஷனுக்கு கடந்த ஒரு வாரமாவே உடல்நிலை குறைவால் தீவிர சிகிச்சை பிரிவில், அதாவது ஐசியூ வார்டில் வந்துட்டு சிகிச்சை பெற்று வருகிறார் என்றும், வெண்டிலேட்டர் உதவியுடன் தான் சிகிச்சை பெற்று வருகிறார் என்றும் இணையதள செய்தி வெளியாகி உள்ளதுங்க. ஒரு மனிதனுக்கு வெண்டிலேட்டர் கொடுத்துட்டாலே காப்பாற்றுவது மிகப்பெரிய கடினம். இன்னொரு பக்கம் இவரோட குரு, இவர் இன்னைக்கு திரைத்துறையில வந்துட்டு ஜனகராஜன் நம்ம சொல்லி ஒரு மிகப்பெரிய அடையாளம் தெரியுதுன்னா, அந்த அடையாளம் கொடுத்தவர் பாரதி ராஜா தாங்க. அவருமே வெண்டிலேட்டர் உதவியோட தான் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த இரண்டு சகாப்தங்களும் நல்லபடியாக மீண்டு வரணும். நாம் அனைவருமே இவங்களுக்காக வந்துட்டு ப்ரே பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ற நண்பர்களே.